நம்ம பொதுவாகவே வந்துட்டு ஃபார்ம்லாம் நம்ம எல்லா ஃபார்ம்ஸ் ஹாஸ்பிட்டலில் போனால் சில இடத்துலலாம் போனால் ஃபார்ம்ஸ் பார்ப்போம். ஜெண்டர் வந்து மேல், ஃபீமேல், அதர்ஸ்னு போட்டிருப்பாங்க. நாங்களாம் அதர்ஸ். இந்த ஜனநாயக நாட்டில் வாக்களித்து எம்எல்ஏவாகவும் எம்பியாகவும் இங்கே வந்துட்டு மக்களுக்காக குரல் எழுப்பி கொண்டிருக்க பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய தகுதிகளும் நாங்களும் பெற்றிருக்கிறோம். இருந்தாலுமே நாங்கள் இன்னும் அதர்ஸாகவே இருக்கிறோம் அப்படின்றது வந்து வேதனைக்குரிய விஷயமாக இருக்குது. சமீபமாக வந்து இதை நான் சொல்லலாமா என்னன்னு தெரியல, ஒரு செவிவழி செய்தியாக கேள்விப்பட்டேன். கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய படிவத்தில் வந்துட்டு மூன்றாம் பாலினத்தவர் என்ற ஒரு இருந்த அந்த சொல்லை வந்துட்டு இப்போ வந்து திருநங்கையர், திருநம்பியர் அப்படின்னு திருநர் மக்கள் அப்படின்ற வார்த்தையை வந்து பதத்தை வந்து பயன்படுத்த துவங்கியிருக்காங்க. அதற்கும் முதல்ல வந்து வாழ்த்துக்கள். இன்னொரு கோரிக்கை கூட வந்து நம்ம அவங்களுக்கு வந்து வச்சோம். ஏன்னா வந்துட்டு இயல்பாகவே ஒரு பெண்ணை வந்துட்டு பாலினத்தை வரிசைப்படுத்தி எழுத சொன்னால் அந்த பெண்ணுமே எப்படி எழுதுவாங்க அப்படின்னாக்கா ஆண் ஸ்லாஷ் பெண் ஸ்லாஷ் மற்றவை அப்படிதான் வந்து எழுதுவாங்க. ஏன் வந்து அந்த ஆர்டர், ஏன் இந்த ஆர்டர்னு நான் சொன்னேன் அப்படின்னாக்கா அவங்க சொன்னாங்க இந்த ஆர்டர் வந்து சரியாக இருக்குன்னு. எனக்கு இந்த ஆர்டர் சரியாக படவில்லைன்னு நான் வந்து சொல்வதற்காக வந்தேன். மிகவும் ஒடுக்கப்படுபவர்கள், ஒடுக்கப்படுபவர்கள், ஆதிக்கவாதிகள் என்ற ஆர்டர் தான் இங்க வேண்டும். முதலில் மிகவும் ஒடுக்கப்படுபவர்களை முதலில் பேச அழையுங்கள், முதலில் அவர்களுக்கு முன்னுரிமை கூறுங்கள், முதலில் அவர்களுடைய குரலை கேளுங்கள் அப்படின்றதுக்காகத்தான் அது வந்து வலியுறுத்துறேன்.